அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். உயர்வான சபை கண்டவனே போற்றி, உன்னத சபை கொண்டவனே போற்றி, மகத்துவம் புரிபவனே போற்றி, மகேஸ்வரனுடன் அமர்ந்தவனே போற்றி, மகா சபை கொடுத்து மகா நூல் கொடுத்து மகோ உன்னத பணிதனை இகலோக மாந்தர்களை ஒருங்கிணைத்து அவர் வினை களைந்து நல் நிலை கொடுத்து அற்புதமாக சபையின் அங்கத்தினர்களாக சீடர்களாக வழிவருகின்ற தொடர்பாளராக பக்தர்களாக இணைத்து சிவ முருகன் சித்த பெருமுருகன் அற்புதமான சிவசபை மாமன்னன் அத்தகைய படை திரட்டுகின்ற நல் நிகழ்வுக்கு அத்தகைய மகா படையை திரட்டுகின்ற உயர் உன்னத இறை படையுடனே மானிட நிலைகளிலே உள்ள மாந்தர்களை உயர்நிலை அடைய வைத்து உன்னத பெருநிலை அடைய வைத்து நிகரில்லா மகா நிலையை வைத்து மகோ உன்னத அற்புதமான அத்தகைய நிலைதனை உயர்த்தி வைத்து அற்புதமாக அவர்களை இணைத்து ஒருங்கிணைத்து இகலோகத்தில் அற்புதமாக அத்தகைய இல் சபைகள் தோறும் நல் சபைகள் ஆக்கி அற்புதமாக அத்தகைய நல் நிகழ்வினை நிகழ்த்திட கிளை சபைகளும் கொடுத்து அற்புதமாக உயர் சபைகளெல்லாம் அமைத்து உன்னத சபைகளெல்லாம் அமைத்து உயர் சூட்சமத்தில் சிவசபையை பயணப்பட வைத்த அற்புதமான சித்தர்களின் தலைவனை திருத்தால் வணிந்து எங்கள் ஆசானை வணங்கி ஐயனை வணங்கி அப்பனை வணங்கி அருமுக சபையிலே அமர்ந்திட்ட அத்துணை நிலைகளையும் ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற ஒரு நாமத்திலே திருநாமத்திலே உன்னத உயர் நாமத்திலே அமைத்து அரசாட்சி செய்கின்ற அகத்தியத்தின் திருவடி வணிந்து திருத்தால் வணிந்து நல் ஞான சச்சங்க நிகழ்வினை அற்புதமாக தேவர்களும் சித்தர்களும் உயர் கணங்களெல்லாம் சூழ்ந்திருக்க உன்னத கணங்களெல்லாம் சூழ்ந்திருக்க பிரபஞ்ச கணங்களெல்லாம் அற்புதமாக அண்டி வந்து ஆட்டம் போட்டு அலா உலாவி அருள் நூலிலே இருந்து ஆசி கூற காத்திருக்க அற்புதமான அத்தகைய அரிய நிகழ்வினை தெய்வீக நிகழ்வினை தேவலோக நிகழ்வினை பூலோகத்தில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற நிகரில்லா பெருமுனியின் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து நிகரில்லா நூல் பெற்று கொடுத்தவனின் திருவடி பணிந்து திருத்தால் பணிகிறோம். அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. உயர்வான நிகழ்வுகளை நிகழ்த்தி உன்னதமான சிவசித்த மகா நிகழ்வுகளை நிகழ்த்தி மதிய அத்தகைய தான கைங்கரிய நிலைகளை அற்புதமாக அத்தகைய அமுது நிலையினை அகிலம் முழுவதும் வழங்கிட அகத்தியன் உணவருந்தும் நிகழ்விற்கு அற்புதமாக முன்பாகவே அகத்தியனை அழைத்து அத்தகைய நிலைகளை தயார் நிலை வடித்து அகத்தியத்தை அழைக்க அனுமதி கொடுத்து அற்புதமாக அகத்தியன் ஆனந்த கோலத்திலே அமர்ந்திருக்க அகத்தியன் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அனுமதி கேட்டு நிற்கிறோம். ஓம் அகதி ஷாய நமக, ஜெகதி ஷாய நமக. ஓம் அகதி ஷாய நமக, ஓம் அகதி ஷாய நமக, ஓம் அகதி ஷாய நமக. ஓம் ஒரு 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 2 3 சங்கொலி ஒழிச்சுக்கிட்டு ஓம் அகதி ஷாய நமக, ஓம் அகதி ஷாய நமக, ஓம் அகதி ஷாய.
எம் நாதனுக்கு நாத ஒளிகளை சமர்ப்பித்து ஐயனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் எழுகின்றோம்.
ஓம் அகதி ஷாய நமக.